வணக்கம் அன்புறவர்களுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோடு உங்களை சந்திக்கிறோம். மீண்டும் தொலைபேசி மூலம் கொள்ளை.
இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.
அதாவது என்னென்னு சொன்னால், பேர்ன் உள்ள ஃப்ரைபர்க் என்ற இடத்துலேருந்து ஃப்ரைபர்க் உள்ள முர்டன் என்ற இடத்துல வந்து 72 வயசு பாட்டிக்கு டெலிஃபோனை அடித்து அவரிடம் உங்கள் வங்கி கணக்கு வந்து இப்பொழுது மூடப்பட்டுள்ளது, உடனடியாக உங்கள் பணத்தை எடுத்து இன்னொரு கொண்டுக்கு போடும்படி அவர்கள் டெலிஃபோன் மூலமாக அறிவித்தல் கொடுத்துட்டாங்க. அதன் மூலம் பாட்டி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், 72 வயசான பாட்டி அந்த வங்கிக்கு போய் பணத்தை எடுத்து அவர் சொன்ன கொண்டுக்கு வந்து டிபாசிட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 41,000 சுவிஸ் பிராங்கை இவர் கொள்ளையடிச்சிருக்காங்க. இது மட்டுமில்லை, இதே போல் இன்னும் பல பேரிடம் இப்படியான தொலைபேசி அழைப்புகள் போயிருக்கின்றன. அதில் இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இப்படியான பணங்களை இழந்திருப்பதாக சொல்கிறது. கிட்டத்தட்ட அந்த பாட்டி மட்டும் 41,000 சுவிஸ் பிராங்க் இங்கே இழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லை, காவல்துறையினர் 3 பேர் கைது செய்திருக்காங்க. அந்த 3 பேரும் ஒருவர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர், 2 பேர் துருக்கி நாட்டை சேர்ந்தவர் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதாவது காவல்துறையினர் சொல்லும்போது சொல்கிறார்கள், யாராவது இப்படியான அழைப்புகள், உங்கள் பேங்க் கார்டுகளில் பிரச்சனை, உங்களை வீட்டுக்குள்ளே வந்து எலக்ட்ரிக் பிரச்சனை, உங்களோட கொந்தோல பிரச்சனை, உங்களோட கம்ப்யூட்டரில் பிரச்சனை, இப்படியான பிரச்சனை யாரும் அடித்திருந்தால் உடனடியாக அந்த டெலிஃபோனை வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம், அதை பாய்க்க வேண்டாம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து அப்படியான இதுகள் வரும் பொழுது உடனடியாக 117ஆம் நம்பர் போலீஸ் இலக்கத்துக்கு டெலிஃபோன் அடிக்க முடியும் இது சொல்லப்படுகிறது. மற்றும் அவர் சொல்லியிருக்கார் என்னென்னு சொன்னால், இப்படி ஆன்லைன் மூலமாக வந்து நாங்கள் காவல்துறையினர், நாங்கள் போலீஸாய் காவல்துறையினர் மற்றும் உங்களோட வீட்டுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பழுதாக போச்சு, நாங்கள் உங்களோட வீட்டுக்கு வர போகிறோம், மற்றும் உங்களோட பேங்க் கொண்டுள்ள வந்து பிரச்சனையாக இருக்குது, உடனடியாக நீங்கள் கொந்தவை இன்னொரு கொந்தவுக்கு மாற்ற வேணும், இப்படியான பலதரப்பட்ட பிரச்சனை நடைபெறுகின்றன என்றும்,
நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட்.
உடனே அப்படியான பிரச்சனை வரும்பொழுது உடனடியாக இங்கே காவல்துறை 117க்கு அடிக்க சொல்லி இங்கே சொல்லப்படுறது. மற்றவர் சொல்லும்போது சொல்கிறார்கள், எவருக்கும் டெலிஃபோன் மூலமாக உங்கள் பாஸ்வேர்டுகளையோ உங்கள் பாஸ்வேர்டு எண்ணுகளோ கார்டு நம்பரை யாருக்கும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லை, எவரையும் நீங்கள் வீட்டுக்கு இப்படியான சம்மந்தப்பட்ட சில பேர் வருகின்றோம், நாங்கள் கத்தி தீட்டுறோம், சில பேர் வந்து வருகின்றோம், நாங்கள் எலக்ட்ரிசிட்டி பார்க்க போகிறோம், அப்படி பலதரப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நீங்கள் யாருக்கும் இடம் கொடுக்க வேணாம்னு இங்கே சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இவர்கள் வந்து இப்படியான தொலைபேசியில் அழைத்து நாங்கள் காவல்துறையினர் எப்பவும் தொலைபேசியாளர்கள் அழைக்க மாட்டோம். அப்படியே பிரச்சனை சொன்னால் இன்ன இடத்துக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்வார்கள் தவிர அல்ல கடிதம் போடுவார்கள் தவிர இப்படி டெலிஃபோனுகள் எல்லாம் கதைப்பதில்லை என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே கவனம் உறவுகளே, இது இன்று நேற்றில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இது பல காலமாக நடந்து கொண்டிருக்கு. பல முறை நான் இந்த விளம்பரம் போட்டிருக்கேன். போன கிழமை ஒரு 21,700 ஃப்ராங்க் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. அதையும் அவரை பிடித்து விட்டார்கள். இப்பொழுது 41,000 ஃப்ராங்க் இந்த கொள்ளையில் போயிருக்கிறது என்றாலும் அவர்கள் பிடித்து விட்டார்கள். ஆகவே ஒருவேளை மிக கவனம், இப்படியான டெலிஃபோன் அழைப்புகள் வந்தால் உடனடியாக அதை நீங்கள் நிப்பாட்டவும். நன்றி உறவுகளே.
இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.